இப்போ 4 அரிசிக்கு பிரியாணி பண்ணுறோம். அதுக்கு தேவையான தேங்காய் எண்ணெய் வந்து 1/4 லிட்டர் ஊற்றிக்குவோம். இப்போ ஏற்கனவே பிரியாணி பொடி இது நுணுக்கி வச்சுருக்கோம். அதுக்கு தேவையான 2 பட்டையை எடுத்து 3ஆ ஒடிச்சு வச்சுருக்கேன். இது வந்து அன்னாச்சி பூ ஒரு 5 எடுத்திருக்கேன். இது வந்து ஏலக்காய் ஒரு படிக்கு 3 மணிக்கு, ஏன்னா ஏற்கனவே நான் பொடியை நுணுக்கி வச்சுருக்கேன், அதனால் ஒரு படிக்கு 3 மணிக்கு போட்டு வச்சுருக்கேன். கிராம்பு இருந்தால் ஒரு படிக்கு 3 மணி எடுத்து வச்சுருக்கேன். 4 படிக்கு சாதிப்பூ இது. இப்போ வந்து இது வந்து 1.5 கிலோ வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணி தேவையான பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம் அரை கிலோ அரைச்சி வச்சுருக்கேன் நான். மொத்தம் 2 கிலோ வெங்காயம். சின்ன வெங்காயம் ஏன் போடுறோம்னா பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், அதுக்காக சின்ன வெங்காயம் போட்டிருக்கேன். அரை கிலோ அரைச்சி வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் வந்து 1.5 கிலோ எடுத்துருக்கேன் நான். நல்லா வதங்கட்டும். இப்போ தேங்காய் எண்ணெய் 1/4 லிட்டர் ஊற்றிட்டோம்னா இப்போ கோல்டு எண்ணெய் ஊற்றுவோம். 1/2 லிட்ரு. இது தேவையானது ஊற்றிக்குவோம். இப்போ கொஞ்சம் எடுத்து இப்போ 1/4 லிட்டர் தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கு, 1/4 லிட்டர் கோல்டு இருக்குது. இப்போ பத்தாவது சின்ன கொஞ்சம் ஊற்றுவோம். ஏன் இது முறையாக இருக்குன்னா தேங்காய் எண்ணெய் சுத்தமான தேங்காய் எண்ணெய் ஊற்றுறதுனால இந்த மாதிரி இருக்குது முறையாக. இப்போ வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும்.
இலையா கிள்ளி போடணுமா? முழுசு முழுசாக போடக்கூடாது இலைய.
என்னத்த இதெல்லாம் வந்து முழுசாக இருக்குது அப்போ தான் நல்லா இருக்கும். இப்போ வந்து இதுக்கு தேவையான பச்சை மிளகாய் வந்து அதாவது ஒரு பிடிக்கு 3, ஏன்னா நம்ம தனி மிளகா பொடி வேறு போடுவோம், இஞ்சி பூண்டு வேறு வச்சுருக்கோம் 2 பிடிக்கு. அப்போ மொத்தம் 4 பிடிக்கு 12 பச்சை மிளகா போட்டாச்சு. ஏன்னா ரொம்ப உரப்பு சின்ன பிள்ளைங்களுக்குலாம் கொடுப்போம், வெளியே சாப்பாடு வேறு எல்லாத்துக்கும் கொடுக்குறோம், வெளியில் உரைக்கக்கூடாதுக்காக அது கம்மியாக போட்டுருக்கோம். இப்போ வந்து வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து 4 அரிசி பிரியாணிக்கு வந்து 1.5 கிலோ தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன். இதை நம்ம போட்டுக்கலாம். தக்காளி கொஞ்சம் வதங்கும், அப்புறம் அடுத்து புதினா கொத்தமல்லி போட்டுக்குவோம்.
இப்போ இந்த தக்காளி வதங்குறதுக்கு தேவையான, அதாவது 4 படிக்கு 4 கை போடணும். நான் வந்து இப்போ ஒரு கை ஒரு புடி இப்போ போட்டுக்கிறேன். ஏன்னா தக்காளி வந்து நல்லா வதங்கணும், அதுக்காக ஒரு புடி போட்டுருக்கேன். அடுத்து அரிசி போட்டு தண்ணி கொதிக்கிறோம். ஒரு 3 கை அள்ளி போட்டால் சரியாக போச்சு. இப்போ தக்காளி நல்லா வந்து மசிஞ்சிருச்சு. இப்போ வந்து புதினா வந்து 4 பேர்த்துக்கு இது ஒரு படிக்கு, இது ஒரு படிக்கு, இது 2 படி, 3 படிக்கு, இது 4 படிக்கு 4 கையளவு போட்டுருக்கேன். அது மாதிரி கொத்தமல்லி 1 2 3 4 படிக்கு. இப்போ இதுக்கு தேவையான எண்ணெய் ஊற்றிக்குவோம். ஏன்னா 1/4 லிட்ரு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன், அரை லிட்ரு கோல்டுல ஊற்றிருக்கேன். இனிமேல் தான் நெய்யெல்லாம். ஏற்கனவே பச்சை மிளகா வந்து 12 போட்டிருக்கோம். இதுக்கு தேவையான மிளகா பொடி 1 2 3 4 படிக்கு 4 ஸ்பூன். இப்போ இது வந்து தனியாத்தூள், இது ஒரு 4 ஸ்பூன். 1 2 3 4. இதுக்கு 4 இது எடுத்து வச்சு 4 இதை போட்டுருவோம். போட்டுட்டு அடுத்து வந்து ஜீரக பொடி. இது வந்து ஜீரகத்தூள், இது 4 ஸ்பூன். 1 2 3 4 ஸ்பூன் ஜீரகத்தூள். இப்போ இது நல்லா இறங்கிடுச்சு. இப்போ வந்து இஞ்சி பூண்டு போடுவோம். இப்போ ஏற்கனவே 1.5 கிலோ வெங்காயம் போட்டிருக்கோம் இல்லையா? இப்போ வந்து 1/2 கிலோ சின்ன வெங்காயம் போட்டுருக்கோம். ஏன் சின்ன வெங்காயம் போட்டிருக்கோம்னா, சின்ன வெங்காயம் போடையில பிரியாணி வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதனால 1/2 கிலோ வெங்காயம் அரைச்சி வச்சுருக்கேன். அது பூரா இப்போ பிரியாணி போடுறேன். ஏன்னா மெட்ராஸ் பிரியாணி தான் பண்ணுறோம். மெட்ராஸ்காரங்க வந்து ஒரு மாதிரி பண்ணுவாங்க, சின்ன வெங்காயம் போட மாட்டாங்க. நான் வந்து ஆனால் சின்ன வெங்காயம் போடுவேன். ஏன்னா அந்த இது போடையில் பிரியாணி வந்து டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ 700 இஞ்சி, அதாவது ஒரு படிக்கு வந்து 4 இஞ்சி வெள்ளைப்பூடு மாதிரி நான் வச்சுருக்கேன் நான். இப்போ அதுக்கு தேவையானது 700 வெள்ளைப்பூடில் 100 வெள்ளைப்பூடு வச்சுட்டு மிச்சம் 600 பூ பூண்டு போட்டிருக்கு. இப்போ வந்து 600 வச்சுருக்கோம். இது இஞ்சி அதை போட்டுக்கலாம். ஏன்னா கோழி கறிக்கு பிரியாணி பண்ணுறதுனால இஞ்சி கொஞ்சம் தூக்கலாக போட்டால் தான் பிரியாணி நல்லாயிருக்கும். இப்போ இதில் என்னென்னா பிரியாணி மசாலா ஸ்பூனு ஒன்று தான் போடணும். ஏன்னா நம்ம பட்டை கிராம்பெல்லாம் மூணு மூணு தானே போட்டிருக்கோம். நான் அது வந்து நொறுக்கி முன்னாடியே நான் வீடியோ வச்சுருக்கேன். ஆனால் அந்த வீடியோ நான் இன்னும் போடலை, நான் அப்புறம் போடுறேன். நான் இப்போ ஏற்கனவே அந்த பொடி வந்து நான் வீடியோவில் வச்சுருக்கேன். ஆனால் என்ன நான் போடலை. இப்போ வந்து இந்த பிரியாணி பொடி வந்து நான் போடுறேன். ஏன்னா ஏற்கனவே பட்டை கிராம்பு எல்லாமே அதில் போட்டிருக்கேன். அதனால இதில் 3 ஸ்பூன் மட்டும் இப்போ போட்டிருக்கேன்.
பத்தாத போட்டுக்க.
இப்போ பிரியாணி மசாலா நல்லா இறங்கிடுச்சு. இப்போ வந்து 4 படி பிரியாணிக்கு 4 கிலோ அரிசி, 4 படி அரிசிக்கு வந்து 4 கிலோ கறி எடுத்திருக்கேன். நல்லா மஞ்சத்தூளை போட்டு கழுவி வச்சுருக்கேன். ஏன் கழுவி மஞ்சத்தூளை போட்டு கழுவி வச்சுருக்கேன்னா, அந்த கோழிக்கறி வாடை அந்த ஒரு மாதிரி வாடை வரும், அதை அடிக்கக்கூடாது, மஞ்சத்தூளை போட்டு கழுவி வச்சுருக்கேன். ஏன் பெருசு பெருசாக நறுக்கிறோம்னா, அதாவது ஒரு சாப்பாடுக்கு வந்து ஒரு கறி வைக்கிறது மாதிரி நல்லாயிருக்கும். அதுக்காக அதை வச்சுருக்கேன். பெருசு பெருசாக நறுக்கியாச்சு. சிறுசாக வச்சா குழஞ்சி போயிடும், உடஞ்சி போயிடும் கோழிக்கறினால. இப்போ ஏற்கனவே ஒரு கை உப்பு போட்டிருக்கேன்ல. இப்போ வந்து 2 3 4 படி அரிசிக்கு 4 கை போட்டாச்சு உப்பு. ஒரு படி இல்லைப்பா. இதுக்கு தேவையான 1/2 லிட்டர் தயிர் பிரியாணிக்கு தேவையானது. ஏன்னா பசும்பாலை காய வச்சு ஊற்றி வச்சுருக்கோம். பசும்பாலில் செய்யல நல்லாயிருக்கும், அதனால் ஊற்றி வச்சோம்.
அளந்து ஊற்றிச்சானா. இப்போ வந்து இதுக்கு வந்து 6 படி தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 4 படி அரிசிக்கு வந்து நான் ஏன் வந்து பாசுமதி அரிசி தான் வாங்கியிருக்கேன். ஜீரக சம்பா வந்துன்னா அதுக்கு வந்து ஒரு படிக்கு 2 படி தண்ணி வைக்கணும். இப்போ இது வந்து ஒரு படி தண்ணிக்கு ஒரு படி அரிசிக்கு வந்து 1.5 படி தண்ணி தான் வைக்கணும். ஏன்னா அரிசி வந்து குழஞ்சி உடஞ்சி போயிடும். இப்போ அந்த ஒரு படி ஊற்றுறேன். இப்போ அரிசியை வந்து நல்லா ஒரு மணி நேரம் ஊற வச்சாச்சு. ஊற வச்சு இப்போ 4 படி அரிசியை இதில் போட்டு தண்ணி கொதிச்சிருச்சு போடுவோம். தண்ணி வந்து சாடையை வச்சு தான் வடித்து வச்சுருக்கேன். இருந்தாலும் 1 2 இருந்தால் சாப்பாடு வந்து உடஞ்சிரும். இப்போ கையில் அள்ளியே போடுவோம். இப்போ இதில் வந்து 3/4 லிட்டர் எண்ணெய் ஊற்றிருக்கு. 1/2 லிட்டரு கோல்டு எண்ணெய், 1/4 லிட்டரு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கு. நெய் 4 ஸ்பூன் போட்டிருக்கு. இது பத்தாததுக்கு நெய் போட்டுக்கலாம். இப்போ அரிசி எல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து இந்த சைஸில் எலுமிச்சம்பழம் வந்து நான் 3 புழிஞ்சு வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம ஏற்கனவே 1/2 லிட்டர் தயிர் ஊற்றிருக்கோம், பசுமாட்டு தயிர். இப்போ 3 எலுமிச்சம்பழத்தை நான் ஏற்கனவே வீணா எல்லாத்தையுமே வீடியோவில் போட முடியாது, அடுத்தடுத்து வேலை இருக்கிறனால 3 எலுமிச்சம்பழம் அதில் ஊற்றிக்கிறேன் தேவையானது. உங்களோட காமியில் இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்தேன் நான். இப்போ உப்பு எல்லாம் போட்டாச்சு, உரப்பு எல்லாமே. இப்போ வந்து நமக்கு வந்து உப்பு வந்து எந்த அளவுக்கு இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கிடுவோம். பத்தாட்டினா போட்டுக்கிடுவோம். ஏன்னா 4 கை ஏற்கனவே தக்காளி வேகையில் ஒரு கரண்டி போட்டேன் இல்லையா, அடுத்து 3 கை போட்டிருக்கேன் கையால். இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு பார்த்துக்கலாம். உப்பு கரெக்டாக இருக்குது. உப்பு வந்து ஏன் வைக்கிற மாதிரி இருக்குன்னா சாப்பாடு வெந்தாலே இந்த உப்பு வந்து கரெக்டாக இருக்கும். உப்பு வந்து கரெக்டாக இருக்குது. ஏற்கனவே 4 ஸ்பூன் நெய் ஊற்றியாச்சு. இப்போ வந்து சாப்பாடு வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ தண்ணியை மட்டும் இலையை போட்டு வச்சுருவோம். ஏன்னா இதுக்கு மீறி கிண்டினோம்னா சாப்பாடு வந்து உடஞ்சிரும்.
பால் போனதா?
இப்போ சாப்பாடு முடிஞ்சு. இப்போ வந்து இதை வந்து தம்மில் போட்டு இப்போ இந்த அளவுக்கு சாப்பாடு வந்து நம்ம 4 படி அரிசிக்கு வந்து 6 படி தண்ணி தான் வச்சோம். 8 படி தண்ணி வச்சோம்னா சோறு பூரா உடஞ்சி இதாக இருக்கும். நல்லா கிண்டுப்பா.
ம்.
இதுக்கு வந்து 1/2 லிட்டரு கோல்டு எண்ணெய் ஊற்றிருக்கோம், 1/4 லிட்டரு தேங்காய் எண்ணெய் ஊற்றிருக்கோம், நெய் தேவையான ஊற்றிருக்கோம். இப்போ ஒரு 4-5 ஸ்பூன் ஊற்றிக்கிறோம் நெய். நான் சொன்ன அளவுக்கு இருந்தால் இந்த சாப்பாடு வந்து உடையாமல் நல்லாயிருக்கும். எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி வைக்கக்கூடாது. ஏன்னா கோழியிலேருந்து தண்ணி வந்திருக்கும், 1/2 லிட்டரு தயிர் ஊற்றிருக்கோம், 3 எலுமிச்சம்பழம் போட்டிருக்கோம். நல்லா காமிப்பேன்
ம். ம்.
பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்கள். இப்போ சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. எங்கள் சேனல் பிடிச்சிருந்தா லைக் போடுங்க.